ஆப்பிரிக்காவோட கிளிமஞ்சாரோ மலை.
ஆமா, கிளிமஞ்சாரோ.
அதோட கீழ் சரிவுகள்ல நிலப்பயன்பாட்டு மாற்றத்தால சுமார் 75% இயற்கை தாவர இனங்கள் அழிஞ்சிடுச்சுன்னு ஒரு ஆய்வு சொல்லுது.
75%? இது ரொம்ப அதிகமா தெரியுதே.
ஆமாங்க, இது நிஜமாவே கவலைப்பட வேண்டிய விஷயம். கிளிமஞ்சாரோங்கிறது சும்மா ஒரு மலை இல்ல.
அது Tanzania ல இருக்கு. உலகத்திலே தனியா நிக்கிற மிகப்பெரிய மலை. அதாவது இது எந்த மலைத்தொடரோட பகுதியும் கிடையாது.
ஓ, தனித்து நிக்குதா?
ஆமா. உயரம் பாத்தீங்கன்னா 5895 மீட்டர். பனிமூடுன சிகரம். நிறைய பேரோட கனவு பயணம் அது.
இதுல Kibo, Mawenzi, Shira ன்னு 3 எரிமலை கூம்புகள் இருக்கணும். Kibo இன்னும் உறங்குற எரிமலை, மத்த ரெண்டும் அழிஞ்சிடுச்சுன்னு தகவல் சொல்லுது. தாவர மண்டலங்கள் பத்தியும் குறிப்பு இருக்கு.
உண்மைதான். அங்க 5 முக்கியமான தாவர மண்டலங்கள் இருக்கு. அடிவாரத்துல விவசாய நிலத்துல ஆரம்பிச்சு உச்சிக்கு போக போக பனிப்பாறைகள் வரைக்கும் விதவிதமான சூழல். இந்த கிளிமஞ்சாரோ தேசிய பூங்கா ஒரு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம் வேற. ஆனா அந்த 75% தாவர இழப்பு குறிப்பா அடிவார பகுதிகள்ல.
அங்க ஏன்?
மனுஷங்க விவசாயம், குடியிருப்புகளுக்காக நிலத்தை பயன்படுத்துறதாலே ஏற்பட்டிருக்கு. இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப பிரபலமான பாதுகாக்கப்பட்ட இடங்கள்ல கூட மனுஷங்களோட தாக்கம் எவ்ளோ தீவிரமா இருக்குன்னு பாருங்க. பல்லுயிர் இழப்புங்கிறது நம்ம கண்ணு முன்னாடியே நடக்குது.